ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கட்சி அழிஞ்சிட்டு இருக்கு. எப்படி அந்த கட்சி அழிஞ்சிட்டு இருக்குன்னா வேற யாரும் இல்லை, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஒரே ஆள் தான் அந்த கட்சி இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்காங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு சுக்குநூறா அழிச்சிட்டு இருக்கா அப்படின்னா சாட்டை துரைமுருகன் தான். சாட்டை துரைமுருகன் சொல்றதை விட சாக்கடை துரைமுருகன் சொல்லலாம். ஏன்னா வாயை திறந்தா ஆபாசம், பேசுறது எல்லாமே அவதூறு, பேசுறது எல்லாமே வெறுப்பு அரசியல், பேசுறது எல்லாமே மற்றவங்களை கிண்டல் கேலி பண்ணிட்டு மட்டும்தான் இருக்காப்லே தவிர ஆக்கப்பூர்வமான அரசியலை பேசவே இல்லை. அவர் பண்றது எல்லாமே என்னன்னா மற்ற கட்சிகளை வந்து அவதூறு பேசுறதும் மற்ற கட்சிகளோட நடவடிக்கையை பத்தி பேசுறது, இதை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் குறிக்கோளா நினைக்கிறாரே தவிர அவர் எந்த இடத்துலயும் ஆக்கப்பூர்வமா பேசுற மாதிரியே தெரியல. பணம்ன்றது ஒண்ணு மட்டும்தான் அவரோட மெயின் குறிக்கோளா இருக்கு. அதனால இன்னைக்கு அவர் பண்றது எல்லாமே நாம் தமிழர்ன்ற கட்சை அணு அணுவா அப்படியே சிதில் சிதிலா வெட்டி எடுப்பான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சிதில் சிதிலா அப்படியே ரசிச்சு அழிச்சிட்டு இருக்காப்ல. ஏன்னு கேட்டா இன்னைக்கு அவர் பேசுற அரசியலை எந்த இளைஞர்களும் ஏத்துக்கிற மனநிலைமையிலே இல்லை. ஏன்னா அவர் பேசுறது வந்து வெறுப்பு அரசியல், கோவமா பேசுற ஒரு அரசியலை மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. வெறும் பேச்சு எதுக்குமே யூஸ் ஆகாது. இங்க நடைமுறையில மாற்றியல், அதாவது சித்தாந்த மாற்றியல் இதெல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் ஓகே, பேசிட்டே இருந்தீங்கன்னா 15 வருஷம் உங்களால இந்த மக்களை மாத்த முடியலல்ல, இந்த மக்கள்கிட்ட இருந்து உங்களால ஒரு வெற்றியை உங்களால எடுக்க முடியலல்ல. அப்ப உண்மையிலே உங்களோட கருத்தை மக்கள் ஏத்துக்கல, உங்களோட மக்கள் இந்த கருத்தை ஏத்துக்கல. நீங்க பண்றது என்னன்னா, நாங்க 2ல இருந்து 1ல ஆரம்பிச்சோம், 2 வந்தோம், 4 வந்தோம், 6 வந்தோம், 8 வந்தோம். இது நீங்களா வரல, உங்களை நம்பி வந்த இளைஞர்கள் உங்களுக்கு கொடுத்த ஓட்டு எண்ணிக்கை இது. அந்த எண்ணிக்கை இனி போக போக குறையதான் போகும். ஏன்னா நீங்க பேசிக்கிட்டே தான் இருக்கீங்களே தவிர உங்க சைட்ல இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. இந்த பேசுற அரசியல் வெற்றி ஆகாது. பேச்சை மட்டும் வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ண முடியாது. வெற்றின்றது வேணும். வெற்றின்றது எல்லாரையும் ஒன்றிணைத்தால் மட்டும்தான் வெற்றி வரும். நான் தமிழ் தேசியம் பேசுவேன், நான் அது மூலமா நான் வெற்றி அடைவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா உங்களால முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் இருக்கிறாங்க. டிவிகேவுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுங்களா? நீங்க நாங்க தமிழ் தேசியம் பேசுறோம், மாற்று சிந்தனையில வந்திருக்கோம், அது தேவையில்லை எங்களுக்கு. எல்லாரையும் ஒத்துமையா ஒன்னா பாக்குற மனநிலைமை வேணும். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சி நிர்வாகம் வேணும், மாற்று சிந்தனை தேவையில்லை. நீங்க வந்து இதுக்கு மேல எங்களுக்கு தமிழை ஊத்தி காத்தி எதுவும் நீங்க பண்ண தேவையில்லை. அதெல்லாம் தாண்டி தான் நாங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற பசங்க எல்லாருமே படிச்சவங்க, அவங்களுக்கு என்ன ரியாலிட்டி என்ன, பிராக்டிக்கல் லைஃப் என்னன்றது நல்லாவே தெரியும். அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நீங்க இன்னமும் வந்து உட்காந்துக்கிட்டு ஆடு மேயே மாடு மேயே அது தொழில் செய்யறவங்க நான் தப்பு சொல்லல. ஆனா அதை மட்டும் செய்யுங்க, நான் அரசு வேலையாக்குறேன்னு சொல்றதெல்லாம் வந்து யாருக்குமே ஏத்துக்க முடியாத கருத்தியலுங்க. யாருங்க அதெல்லாம் ஏத்துப்பா சொல்லுங்க? பசங்க அவங்க படிச்சுட்டு நெக்ஸ்ட் லெவல் அவங்களோட லைஃப் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் இன்னமும் பழைய வாழ்வியல் முறையை தான் கொண்டு வருவேன் அப்படின்னு நீங்க பேசணும்னு வச்சுக்கலாம். முதல்ல நீங்க மாறுங்க. நீங்க முதல்ல கார்ல போவாதீங்க, நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடாதீங்க. உங்க பையன் அமெரிக்கன் இதுல படிக்கிறான் இல்லையா, இட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க. நீங்க பில்டிங்ல இருக்காதீங்க, ஒரு ஓலை குடிசை போட்டு அந்த மாதிரி வாழ்வியல் முறைக்கு மாறுங்க. இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு இந்த உங்களோட ஐடியாலஜி கடத்துங்க. நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க, நீங்க சொகுசா இருப்பீங்க. ஆனா மத்தவங்களுக்கு மட்டும் நீங்க வந்து கருத்தியல் பேசுவீங்கன்னா இதுல என்னங்க லாஜிக் இருக்கு? இதனாலதான் நாம் தமிழர் அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி காரணங்களால தான் அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா உங்கள்கிட்ட ரியாலிட்டி இல்லை, பேசுற எதுலையுமே உண்மை இல்லை. அதாவது இந்த சின்ன பசங்கள்லாம் கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கதையா அடிச்சு விடுறீங்க. அந்த ஆர்வ கோளாறுல வர்ற பசங்களாம் வந்து உங்கள்கிட்ட கதையை கேட்கறானோ, கேட்டு டேய் இந்த ஆளுடா எப்ப பார்த்தாலும் கதையா சொல்லிட்டு இருக்கேன்னு ஒரு கட்டத்துக்கு மேல உங்கள்கிட்ட விலகி போயிடுறாங்க. அதாவது உங்களோட அரசியல் நிலைப்பாடு எல்லாம் தெரிஞ்சு உங்கள்கிட்ட இருந்து வெளில போனவங்க எத்தனை பேர்? ஏன் வெளில போனாங்க? ஏன் அவங்களுக்குலாம் ஆளுமை இல்லாமையா, இல்ல அவங்களாம் படிக்காமையா? அவங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு நீங்க அரசியல் பண்ணல அப்படின்னு. அரசியல்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்கு என்ன செஞ்சா மக்களை போய் சேருவோம் அப்படின்றது தான் அரசியல். நீங்க சும்மா ஸ்டேஜ் ஸ்டேஜ் போட்டு கத்திக்கிட்டு வெறுப்பை திணிச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. அது ஸ்பெஷலி சாட்டை துரைமுருகன் பேசுற இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு டிவிக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். நீங்க இளைஞர்களோட வெறுப்பு அரசியலை சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. அவங்க ஒட்டுமொத்தமா உங்களை வெறுக்கிறாங்க நீங்க பேசுற பேச்சால. அதுவும் ஸ்பெஷலி சாட்டை துரைமுருகன் பேசுற பேச்சால மட்டுமே நாம் தமிழர் இந்த வருஷம் 2026 அழிவு ஆரம்பிச்சிருச்சு. மார்க் my words, 2026 election முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த காணொலியை யாரெல்லாம் பாக்குறீங்களோ நீங்க ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்து நான் சொன்ன வார்த்தை நடந்திருக்கா இல்லையா. நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இது வாங்கின 8% என்ற வாக்க இதுக்கு மேல அவங்களால தொடவே முடியாது, அவங்க வரவே மாட்டாங்க. நீங்க எழுதி வச்சுங்க. ஏன்னு கேட்டா அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல புதுசா இளைஞர்கள் வந்து நீங்க அவங்கள கருத்தியெல்லாம் கொண்டு வந்து வரணும்னா அதுக்கு முதல்ல நீங்க மாறணும். முதல்ல தலைமையை கண்ணியமா இருக்கணும். உங்கள்கிட்ட யார்ட்டுமே அந்த கண்ணியம் இல்லை, உங்கள்கிட்ட யார்ட்டையுமே அந்த தலைமைக்கான ஒரு குணாதிசயமே இல்லை.
ஒரு தலைமைன்றது எப்படி இருக்குன்னா மக்களை ஒன்றிணைக்கிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு அந்த அந்த பண்பு இல்லை. நீங்க பேசுற பேச்சுல அரசியல் இல்லை, நீங்க பேசுற பேச்சுல வன்மமும் ஆபாசம் மட்டும்தான் இருக்கு. திமுகவுக்கு எப்படி கிருஷ்ணமூர்த்தியோ அந்த மாதிரி நாம் தமிழருக்கு சாட்டை துரைமுருகன், ரெண்டுமே ஒண்ணுதான், ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. அதனால எப்படி திமுகவும் வேணாம்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நாம் தமிழரும் வேணாம்னு தான் மக்கள் நினைப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் எதிர்பார்க்கறாங்க. அந்த மாற்றம் வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, நிர்வாக ரீதியாகவும் சரி, ஒரு அடுத்த தலைமுறைக்கு நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. நீங்க இன்னமும் பழசேற்று வந்து மக்கள்கிட்ட திணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாளா இருப்பீங்களே தவிர மக்கள் முட்டாள் கிடையாது. அவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும். அவங்க எதிர்பார்க்கறது எல்லாமே ஒரு நல்ல அரசியல் மாற்றம். அதற்கான தகுதியோ தராதரமோ நாம் தமிழர்ன்ற கட்சியில இல்லை அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனாலதான் நீங்க இந்த நாள் வரை ஒரே ஒரு வெற்றியை கூட உங்களால தொட்டு பார்க்க முடியல. இதுக்கு மேலே நீங்களால தொட முடியாது. ஏன்னு கேட்டா நீங்க உங்களை அரசியல் நாகரிகத்தை நீங்க எப்ப மாத்துறீங்களோ அப்பதான் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். நீங்க பேசுறீங்கல்ல, இந்த பேச்சு எல்லாருமே தானே கேட்கறாங்க, எல்லாருக்குமே அந்த சென்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாருமே படிச்சவங்க தானே, என்னடா இப்படி காட்டு மிராண்டித்தனமா பேசுறாங்கன்ற எண்ணம் எல்லாருக்குமே வரும்ல. அப்ப இப்படிப்பட்ட உங்களை எப்படி ஒரு தலைவரா தேர்ந்தெடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? முதல்ல கண்ணியம் கட்டுப்பாடு முதல்ல நீங்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு பாடம் எடுக்கணும். உங்கள்கிட்ட இல்லாதப்ப நீங்க எப்படி அதை வந்து நீங்க மத்தவங்க சொல்லுவீங்க? முதல்ல நீங்க அதை கரெக்டா கடைபிடிங்க. நீங்க கரெக்டா நல்வழியில நடங்க. நீங்க கரெக்டா முதல்ல பேசுங்க. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்வியல நீங்க என்னென்னத்தை மாத்துறீங்கன்னு பேசுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? சீமானன்ட்ட இந்த நாய்க்கான ஒரு பிரச்சனை வந்தப்ப கேக்குறாங்க, நம்ம நாட்டு நாய்களை தான் வளர்க்கணும், நாட்டு நாய்களை வளர்க்கணும், அப்ப அதை விட்டுறாங்க, வளர்க்காம விட்டுறாங்க, அதனாலதான் இது பண்ணிடுது அப்படின்னு பேசினாரு. ஆனா அவர் வீட்டுல பார்த்தா கோல்டன் ரெட்ரீவர் இருக்கு. இது சின்ன சிம்பிளான இது சொல்றேன். அவர் வீட்டுல கோல்டன் ரெட்ரீவர் வச்சிருக்காரு. இவ்வளவு பேசுறாருல, தமிழ் தேசியம், நாம் தமிழர் எல்லாம் பேசுறீங்கல்ல, ஏப்பா வீட்டுல ஒரு தமிழ்நாட்டு வகையை சேர்ந்த ஒரு நாயை கூட உங்களால வளர்க்க முடியாதா? அப்புறம் என்னையா உங்கள்கிட்ட நாம் தமிழர்ன்ற சிந்தனை செயல்பாடு என்னப்பா இருக்குது உங்கள்கிட்ட? ஒண்ணுமே இல்லையே. அதனால வாய் பேசி அரசியல் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மக்கள் முட்டாள் கிடையாது. மக்கள் எப்பயோ உணர்ந்துட்டாங்க, நாம் தமிழர் தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை பாய்.